அந்த காலம் என்ன இப்போ அப்படின்னா இந்த இனிப்பு சாமான் தான் நிறைய விருப்பம்.
அது வந்து வயசு போனாலும் சொல்லலாம், குளிர் கூடாமல்லே.
அதுயா
வயசு வேணா மாமா
ஏன் அந்த பொடி எனக்கு சொல்லுவீங்க குடிக்கணும்?
என்ன எங்க வச்சு அப்படி அப்பத்தில் ஒரு பிசினஸ் செய்த அவ்வளவு அனுபவம் என்ன நாடிய நுள்ளாத விடு பாவம்.
ஓ செஞ்சு செஞ்சவாதான் குடிக்கிறீங்களா? அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நம்பிக்கையா
நான் சொல்லங்களே
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க வீட்டை தான் நிற்கிறோமே. என்ன
உங்களோட வீட்டு முத்தத்துல நிக்கிறோம்.
முப்பது
எங்க வீட்டு முத்தத்தில் நிற்கணும். அம்மா நான் வந்து ரோஸ் கலர் கொடுப்பேன். நம்ம ரோஸ் கலந்தது வடிவா கிடையாது.
இதுவெல்லாம் கவனிச்சு போடுவ நீ என்ன?
திடீர்னு
ஆஹ்
அப்ப நான்
கண்ணு குத்துற நீங்கள் நல்ல வடிவா கிட புதுச்சோட்டா கிடக்குன்னு எங்க நான் பொதுக்கி வச்சிருந்தீங்க வேணாம்.
அது பொறுக்கி வச்சிருந்ததில்லை, கொஞ்சம் மழைக்காக எடுத்தேன். இன்றைக்கு ஒரு மழைக்குணம்
மாமா இன்றைக்கு கொஞ்சம் குளிரா
ஆஹ் என்னன்னு சொல்றது, இந்த புது உடுப்பு வச்சு வச்சு கிடக்கு பஞ்சு
அதை விட இது கொஞ்சம் அந்த பஞ்சு மாதிரி இல்லை.
பஞ்சு மாதிரி கிடக்கு.
மேலே. அதை
அவன் அது
நான்
விட வந்து நான் பார்த்தோன்னு கட்டினா வடிவா கிடக்குங்க ஷர்ட்டுண்ட கிடக்காம முடிச்சு வச்சு கிடக்காம
அந்த அதான் ஓ
இல்ல அது இல்ல அது என்னன்னு சொன்னாடா, இப்ப இன்றைக்கு கொஞ்சம் மழை மப்பா கிடக்கல்ல, அதான்
அப்படியே. ஆஹ் ஆஹ்
பஞ்சு சட்டை போட்டேன்
இந்த சேட்டையும் தூக்கி போட்டு கிடக்கு. குளிர்கள் கூடாது இல்ல.
ஊராண்டதுக்கா அதுயா
ஏனே அது வந்து வயசு போனாலும் சொல்லலாம், குளிர் கூடாமல்லே.
வயசு வேணா மாமாக்கும் நாங்கள் சொன்னது குளிர்
ஆ
ஏன் அந்த பொடி எனக்கு சொல்லுவீங்க குடிக்கணும்?
கூடாது.
ஏன் நம்ம சொன்ன நீங்க?
ஆஹ் சரி, நான் குளிக்க விட மாமா போகாத
ஆ சரி.
ஆ சரி, அப்போ வந்து பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு சின்ன பிள்ளை மாதிரி தான் வந்துட்டு பாக்கினா வேணும்னா குளிராக்கி போடணும்ட்டு என்ன.
ஓ கண்டிப்பா.
ஆனா அப்படி ஒரு எண்ணம் இல்லை உங்களுக்கு. என்ன என்ன அது சின்ன பிள்ளை என்ன அதான்.
ஏ அப்படி என்ன இடம் கிடக்கு வாங்க தெரியுது. அப்படி அப்படி ஏன் கிடக்கு?
போயிருக்காள் குளிக்கிறாங்க கூட கூடான்னு ஆள் படுத்துட்டாரு பிறகு.
ம் சரி, நாங்களே இப்ப இல்லை எனக்கு சொன்னிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க.
ம்
ஒரு உங்க சேனல் திறந்து வந்து புதுசாக வந்து போடைக்கல ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்ன வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்துட்டு அப்பம் சுட்டு போட்டிருப்போம் என்ன.
ஓ
அதை வந்து சும்மா ஒரு அப்பம் இல்லை, பால் அப்பம்னு சொல்லி போட்டிருப்போமே நம்ம. நான் அம்மம்மா எல்லாமே வந்து போட்டிருப்போம். அதை முதல்ல வந்துட்டு பார்க்கல ஒரு பதினாலாயிரம் பேருக்கு வந்து கிட்ட வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா அம்மா பஸ் ஸ்டாப் சுட்ட பால் அப்பத்தை சரியோ.
ஆ
அப்படி இருக்க வந்துட்டு நாங்கள் ஆரம்பத்துலேயுமே வந்து போட்டு நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் இதில் இந்த கதைக்கிறாக்கான காரணம் வந்து செல்லக்கிளியை பார்க்க வந்துட்டு ஆசையா வந்துட்டு பாலப்பம் சாப்பிட்றாங்க வந்துட்டு ஆசையா. அதால வந்துட்டு அம்மம்மா எனக்கு சொல்லியிருந்தோம் நைஸா வந்து, டேய் நான் வந்துட்டு அவனுக்கு அப்பம் சுட்டு கொடுக்க போறேன்னு சொல்லி நான் சொன்னேன். சரி நீங்க சுட்டு கொடுங்க பரவாயில்லை, நான் அதை வந்து வீடியோ எடுக்க போறேன்.
இன்றைக்கு இன்றைக்கு பகலோடும் போக விட இல்லை.
ஓ
ம்
ஏன்னு சொன்னா இல்ல, நான் சொன்னேன்னா
அப்பம் சாப்பிட
அது அப்படியே என்ஜாய் செய்யும்.
சுட்டு வச்சா மாமா அது இலகின மாதிரி போயிடும்.
பாத்தியா
ஆ சுடஞ்சுட.
அம்மா சுட சுட உடனே சர்க்கரை எல்லாம் போட்டு நிறைய
எப்படி சுட சுட பாத்தியா
ம்
பால் இன்னைக்கு நீ சாப்பிடு
அப்படி
சரி ஓகே. இப்போ வந்துட்டு ஏதோ கொட்டை
கொண்டாவியன்னா அது ஒரு குளித்தன்மை. இன்றைக்கு ஒரு மழைத்தன்மை இல்லை.
சரி ஓகே. அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் இன்னைக்கு வந்து அப்பம் சுடுறது வந்துட்டு காட்ட போறோம். இப்போ வந்துட்டு அம்மம்மா அப்பம் சுட்டு கொண்டு இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு கொண்டு இருக்கா. நாங்கள் வந்துட்டு கதைச்சு பேசி அம்மம்மாவோட கொஞ்சம் சுடலாம்.
உண்மை
ஓகே, அப்படி கேட்க வந்துட்டு உண்மைக்கு அவற்றை ஆசைக்காக வந்துட்டு அப்பம் பண்ணி இன்னைக்கு செய்ய போறோம் நாங்கள். ஆனா வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி அப்பம் பண்ண விருப்பம் அந்த காலம் தொடக்கம்?
உண்மையாக சொல்ல போனால் எனக்கு அந்த காலம் என்ன இப்போ அப்படின்னா இந்த இனிப்பு சாமான் தான் நிறைய விருப்பம் தான்.
ஆ
ஆனால் இப்போ கொஞ்சம் தெரியாத இந்த கொலஸ்ட்ரால் இதுன்றதுக்காக கொஞ்சம் இதில் கொஞ்சம் பயன்தான்.
ம் ம்
மத் ஓ
ஒரு நாளைக்கு.
கொலஸ்ட்ரால் என்ன ஒரு நாளைக்கு வந்து சாப்பிட்டா அது அந்த அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க.
அதனால தான் மற்றது வந்து ஆ அதுதான்.
அதே மாதிரி இது வந்து நார்மலா ஒரு நாள் சாப்பிட்டா
மற்றது இப்போ இந்த அப்பா கொண்ட சாமான் வந்து அவ்வளோ காலமே இப்போ வரைக்கும் சாப்பிடாம இல்லை.
ம்
மாமா அப்போ ஒரு வருஷமா அம்மா இருக்கும் இங்க
ஆனால் முந்தி
கடைசி நீங்கள் இப்போ அப்பம் சாப்பிட இவ்வளோ காலமாகுது, அதை சொல்லுங்க.
அது ஓ இந்த இங்கே தான் வந்து
அம்மா இருக்கு அப்பம் சுட்டு கொடுக்கல வந்து இங்க வேலையை துவக்க வந்து
ஒரு ரெண்டு வருஷம்
சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பண்ணோம்.
எவ்வளோ வரும்?
ஒரு வருஷத்துக்கிட்ட
ஓ, ஒரு வருஷத்துக்கிட்ட வரும்.
ஒரு வருஷம். ஆ சரி
மற்றபடி அப்போ ஒன்று அங்கே உடனே சுடவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை.
ஆ சரி
அப்புறம் இன்றைக்கு தானே சாப்பிட போகிறோம் ஒரு நாளைக்கு.
ஆ அப்போ வந்துட்டு சாப்பிட போகிறேன். அதனால வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கணும்னு அம்மாமான பிளான்.
சாப்பிடு.
அம்மா வந்துட்டு அந்த பழைய காலத்தில் அந்த கிளாவியல்
ம்
அடே அப்பத்தை சாப்பிட
தோ தோலில் போட்டு நிற்கிறேன், துண்டு எல்லாம் போட்டு நிற்கிறேன் உள்ளுக்குள்ள.
அப்பத்தை சாப்பிட கொடுத்துட்டு சுடு தண்ணி இப்போ கொடுத்து
ம்
ஏன் சுடு தண்ணி
அப்போ அந்த
சுடுதண்ணி ஓ
துவச்சி சாப்பிட்றாங்க?
பா இல்லை பால் தானேடா.
தோச்சி சாப்பிட.
இப்போ சுடு தண்ணி உடனே
ஆ கொஞ்சம் ஆ அதை வந்து
ஓ
குடிச்சா
நார்மலாக போட்டு செய்யணும் தானே,
ஆனால் இதெல்லாம் வந்து அந்த இதையின்படி செய்வா உடனே டக்குன்னு
செய்வேன் என்ன.
பின்ன செய்யத்தான் நம்ம அம்மா
கொண்டு
ஓகே,
வேணும்,
ஓ டக்குன்னு கொண்டு வந்துடுவா.
கண்டிப்பாக வந்துட்டு தொடர்ச்சி தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க.
பயம் இல்லை.
நாங்கள் வந்துட்டு ஏற்கனவே அப்பம் சுட்டு போட்டிருப்போம். இன்றைக்கு வந்துட்டு ஸ்பெஷல் அப்பம்னு சொல்லலாமே நாங்கள் இது அவர் கனகாலத்து போகிற
அப்பம் சட்டி அப்பம்
அது கடைசியா
சட்டியப்பம் அது வந்து சுட்டு கொடுப்போம். சட்டியப்பம்
கடைசி
அது கடைசியில் கடைசியில்
கடைசியில் கடைசியில் சுட்டு கொடுப்போம். ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சொன்ன ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நேற்று தினம் பார்த்துருப்பீங்க காயம்னு சொல்லி இல்லாமல் இந்த வீடியோ போட்டோம்னா அவங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து அடுத்து சொல்லியிருந்தாங்க, தம்பி உண்மைக்கு வந்துட்டு கவலையாக இருக்குது அப்படி இப்படின்றலாம் சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வந்துட்டு சரியான நன்றி எல்லாருக்குமே என்ன. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ளே போயிட்டு அந்த அப்பம் சுடுறதை பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்துட்டு உள்ளே போய் பார்ப்போம். நம்ம வந்துட்டு அப்பம் சுட்டு கொண்டு இருக்கோம். நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் என்ன செய்யறான்னு. என்ன தனியாக தான் சுட்டு கொண்டு இருக்கோம்.
தனியாக தான் இருக்கிறேன். என்ன பாவம் பாருங்க பார்ப்போம்.
நாங்கள் இப்போ வந்து இன்ட்ரோ எடுத்துட்டு என்ன.
அவதான் அப்பம்
சரி
ஓ
சுடுவா, அவதான் அப்பம் சுடுவா.
வாங்க உள்ளே போவோம். எனக்கும்
அவ உட்காந்து முந்தி புரிய ஒரு அனுபவமாக இருக்கு என்ன அனுபவம்.
ஓ
வாங்க வாங்க கொண்டே சாப்பிடுங்க.
முடியுது சுட்டு
ஆ ஆ, அப்ப பாத்து
இங்கே சுட்டு சுட்டு அடுக்கி இருக்கிறேன் என்ன
சுட்டு சுட்டு ஆரம்பிக்கிறேன். ஒரு அப்பம் சுட்டுறா காட்டு தான் போகணும். அங்கே
அது காட்டணும்.
ஆ இங்க
பாருங்க அப்பத்தை.
ஓ புதிய எடுத்து போட்டு
பாருங்க.
இது எடுக்கலாம்
காட்டி போட்டு அதை காட்டி விடுறாரு.
ஓ அம்மா விடுங்க அம்மா அப்பத்தை பார்ப்போம்.
ஏழு
எடுப்பேன்.
ம்
நீங்களாம் பார்க்கணும் முறைக்கு நின்று.
ஓ பார்த்ததான் நினைக்கிறேன், பார்த்ததான் நினைக்கிறேன்.
அம்மா சுடுங்க பாப்போம் அப்பத்தை பாப்போம்.
அடுக்க போறேன் வாங்க.
தூக்கணும்.
ம்
தூக்கம் அவன் மாக்கள் பார்த்தோன்னே கையெல்லாம் நடக்குது. சரி பாத்தி வச்சா.
மற்ற அப்பம் சுடுற பாப்போம் என்ன.
ஓ இங்கே வேற குழந்தை காட்டு இருக்காரு.
ம் அம்மா அம்மா நீங்க கொடுங்க அவாட்ட.
சக்கரையை
நான் விட்டு கொடுக்குறேன்.
அம்மா இஞ்சால வாங்க அம்மா. அடுத்த அப்பம் சுட போறீங்களே.
ஓ அந்த பையன் கூட போகலாம்.
தாமதம்
இது பாட்டி அப்பம்.
ஆஜின காணும்.
பா
எப்படி போடுறாங்க?
ஆ சுத்தன சுத்தன உங்க
மாவில கூட பண்ணி போடுறான்.
பாவம் சுத்துற பாப்போம் இருக்கா.
சரி
முழு மாவெல்லோ காணாது.
ஆ சுத்து போற போற சுத்தி போடுறது பார்க்கலாம்.
இங்க வா சுத்தணும் பாப்பம்.
வேண்டாம் சுத்தியா இல்லை போ உங்களுக்கு பார்க்கலாம்.
இங்க பாருங்க அவன் அவன் இங்க வாங்க பார்க்கட்டோக்கா.
ஆ அம்மா நீ அங்கே பாருங்க.
ரைட், அப்பம் சுத்து போடுது.
சரி உங்களுக்கு சிரிப்பை பார்த்தீங்க.
அதுதான்
ஆ பை பை சரியான பாலக்கழி வீடு
வையன வை
காலை விடுவோம்.
சரி, நல்ல மாதிரி தான் சுடுறோம். நாங்கள் வந்து பார்க்கல. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? சுட்டு போட்டு சாப்பிடுவோம் இருந்து.
ஓ
இங்கே வாங்க அம்மா, என்னமே பாலெல்லாம் மட்டும் மூடுறான்னு.
பாருங்க குழந்தை காட்டு.
இங்கே பாருங்க, மூடுங்க.
சட்டிக்கலாம்.
இங்கே இதுக்கு வந்து சர்க்கரை எல்லாம் போட்டு வச்சுக்கிடாது. இங்கே பாருங்க,
சரி மாமா தீ கண்ணாடா
ம் சிகரெட்
சாப்பிடுவாங்க. அப்போ அப்போ தீயண்ணமா தெரியலையே.
ஓ வேணும் சாப்பிடாத. நீ வேண்டாம், நீ வேண்டாம், இது இனிப்பு
டீ வேண்டாம்.
எல்லாமே
தான்.
ஓகே, நாங்கள் சாப்பிட பார்ப்போம். என்ன பாதத்தையும் இப்போ ஒரு இன்ட்ரோ எடுத்து வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட வராது. என்ன அது கூட அப்பத்தை பார்க்க சுட்டு எல்லாம் மடக்கி கிடக்கு.
என்ன பக்கம் கிடையாது. அடுக்கி விட இதுல நாலு கிடக்கு, ரெண்டு கிடக்கு, அங்கே கிடக்கு,
ஏன்னு சொன்னா நாங்கள் இதில் வந்துட்டு நாங்கள்
அங்கே தூரம் நடக்குது
அங்கே நூறு கிடக்கு.
இதில் வந்து இன்ட்ரோ எடுத்தோம். நாங்கள் இப்போ வந்துட்டு நாங்கள் அப்பத்தை போய் அம்மா சுடுற பார்ப்போம்ண்டு போய் பார்க்கறது கிடையில அடுக்கி விட்டு கிடக்கு.
ம்
என்ன நான் ஏங்கி போனேன்.
என்ன வேகமாக செய்கிறேன் என்ன?
ஏன் இதுக்கு முன்னே நாங்கள் எடுத்து ஒன்னிக்கல் இருந்த வாங்க பத்திர சப்பி கொண்டு உள்ள போ சுட்டு முடிஞ்சுது அப்பம் என்ன.
ஆ சொல்ல போனால் நான் ஒரு அப்பத்தில் ஒரு பிசினஸ் செய்த ஒரு அவ்வளோ அனுபவம் என்ன பார்த்தீங்களா?
ஓ செஞ்சு செஞ்சவாதான்.
மாமா.
ஓ அப்பமெல்லாம் செஞ்சு முதல் வித்தவா அம்மா.
அது எப்படி
இப்போ வந்துட்டு செஞ்சதுக்குள்ள வந்துட்டு செல்லக்கிளி இப்போ பஸ் ஸ்டாண்ட் ரெண்டு எடுத்து சாப்பிட காட்டுங்க ஒரு பாப்போம்.
கொஞ்சம் பார்த்தீங்களா? ஓ கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
சாப்பாட்டை காட்டிட்டு
அப்பம்
ஆ காட்டுங்க
பாருங்க
காட்டியாச்சு.
காட்டுங்க, அப்புறம் காட்டுங்க.
அப்பத்தை நானும் சாப்பிட்டு பார்ப்போமா.
ரைட், சரி சாப்பிடுங்க.
ஓ அப்போ இது ஒரு கறியாத வச்சு அப்படி எடுத்து சாப்பிடுவோம்.
நீங்கள் சாப்பிட தான் சாப்பிடணும்.
நீ எடு,
ஓ நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க.
அதை எடுத்துட்டேன்.
நான் ஏடு இப்படி என்னுள்ள சாப்பிட்றேன்.
ஐயோ சாப்பிடுங்கோ.
சாப்பிடுங்க,
இல்லை அப்படி முழுசா எடுத்து கடிக்கும், அதுதான் நல்லா இருக்கும்.
முழுசாக கிடைக்கல, பால் இல்லாமல் சொன்னது.
சரியே.
ம்
ம்
அது வேணாம்.
ஆமா நல்லா சொப்டா இருக்கு தெரியுமோ அப்பம்.
ஆமாம்,
ம்
ஆ செய்திருக்கிறோம் உண்மையா என்ன? ஆனால் பகடியன்னு லாபம். இப்போ வீடியோ எடுத்தோன்னே இருக்கிறாரு, அவருக்கு வாயாலே ஊற்றுதான்
ஓ இங்கே உங்களுக்கு அப்பம் சாப்பிட தெரியும் உண்மையா? கண்ணகாலம் விருப்பம் சொல்லுங்க, அப்பம் சாப்பிட தெரியா? இங்கே பாருங்க, இங்கே வாங்க, இப்படி சுத்தி போட்டு
சுத்தவும் ஒழுகு ஒழுக கிடைக்க சரி.
இங்கே
அதே விளங்குது எனக்கு தெரியும். என்ன எங்க வச்சு அப்படி இதுக்காக தான் நான் அப்படி செய்யணும். நீ இப்ப இந்த சேட்டெல்லாம் தோக்கி போட்டான். பால் கொஞ்சம் பத்தோணும் போல கண்ணா.
சொக்கு பால்.
இந்த மாதிரி இருப்போம்.
நாங்கள் காவாசி எடுக்கையில் இங்கே வேற ஆள் ஒன்று முழுகி முடிச்சு போட்டான்.
ஆ ம் எல்லாம் குடிப்போம்.
குடி குடி பாலை குடிச்சு சாப்பிடு, பாலை குடி.
சர்க்கரை உண்ண போட்டு நல்லா இருந்தது.
ம்
ஆ இது காண்டியா மாமா?
பாலும் விட்டு சர்க்கரையும் விட்டு நல்லா இருக்கணும்.
தேங்காய் பால் இது பசுப்பால் மாதிரி கிடக்கு.
தேங்காய் பால் முதல் பால்.
எங்க பாலும் முதல் பால்.
ஆ
ஆனால் ஆள் இந்த முகத்தை பார்க்க போனால் அப்பம் மிக கிடக்கிறதும் காணா ஒரு
அதுதானே அம்மா வளமான முடிக்கீங்களே என்ன?
சாப்பிடு சாப்பிடுவா.
சுடுது அந்த அப்பம்.
சரி
ம் ம் ம்
இதில் அங்கே அங்கே உள்ள அடக்கு தானே. இந்த இதை பிடிங்க.
மாமா சாப்பிட்டு
அஞ்சு இது அவ்வளோ கூட சின்ன பிள்ளை அங்கே உள்ள எங்களுக்கு தானே.
உள்ளேங்கிறது தானே இது காணும்.
ஐயோ இல்லை மூத்து படுது.
என்ன மூத்து
இந்த இதில் வச்சு சாப்பிடும்.
அதை நீ அழுத்தம்
அது எடு.
என்ன காணும் மாமா?
ஆ
அச்சு சொல்லக்கூடாது.
நான் இப்போ சாப்பிடுவேன். என்ன காணும்?
அம்மா அப்படி கேட்டி போட்டி கொண்டாடியாம டக்குன்னு மனசு உடைஞ்சிட்டா.
ம் ம்
நாத்தே உனக்கு தான் வாய் வருது. இப்போ அம்மா திருப்பாறு எடுத்துட்டு வச்சிருப்பா.
ஆறோட மிச்சமாக இருக்கு.
உண்மைக்குமே சொல்ல போனால் அந்த அப்பம்ன்ற அந்த பழைய காலத்து சாப்பாடு தான் என்ன வந்து ஒரு ருசி தானே. ஆனால் எல்லாட்ட கைக்கும் வந்து அந்த செய்ய வராதுன்னு.
கண்டிப்பாக
சில பேர் வந்து ஊத்துவினம் சட்டியா கிளம்பாது, என்ன முட்டை மாதிரி வந்துடும்.
உங்களுக்கு கோமலாவே அப்போ நாங்கள் காட்டி விடுறது ஆள் அப்போ இந்த ஆறு போதான்.
காட்டுங்க
அப்பா
வேண்டாமுங்க. உண்மையாக சொல்ல போனால்
எப்படி அப்பா
ஆனால் சுட சுட தான் சாப்பிடணும்.
வேர்ல்டு லெவலில் இருக்க அப்பமா. ஆனால் வந்து சில பேர் சில பேர் செய்யக்குள்ள வந்து அந்த முட்டையை வறுத்தெடுத்து மேலே எடுத்து போட்டுக்கலாம் கிண்டி போட்டு, அதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா கிடக்கு, நல்லா கிடக்கு. இது இப்போ நாங்கள் சாப்பிட காங்கிட்டீங்க
ஆ அந்த சட்டி எப்போ எப்போ வரும்?
சட்டியப்பம் கடைசியா
ஆமாம்மா. ஆ பார்க்குறவங்க வந்து வர போகிறாங்க. அப்போ தங்களுக்கு மட்டும் சொல்லிக்கொண்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் செஞ்சிருவோம் என்ன. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு கணக்கை சாப்பிட்டு அப்புறம் பார்க்குறாக்களுக்கும்
காணும்.
பாய் வரும்.
பாய் வரும். அதனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தலை பார்ப்போமே.
ஓ
ஓகே, பார்த்துருப்பீங்க உண்மைக்கு வந்துட்டு அப்பம் எல்லாமே வந்து சுட்டு சாப்பிட்னாங்களே என்ன, எப்படி இருந்தது
ஓ
என்ன விளையாடுற?
அப்பம்?
ஆ அப்பா
இந்த அப்பம் இப்படின்னு கேட்குறீங்க, சர்க்கரை எல்லாம் போட்டு அந்த மாதிரி.
அந்த மாதிரி என்ன? ஆமாம்மா, நீங்கள் உங்களோட கைப்பக்குவம் வந்துட்டு வேற லெவலில் இருக்கு.
ம்
பக்கன்னு வந்து செஞ்சு முடிச்சிட்டீங்களா?
நாடிய நுள்ளாத விடு பாவம்.
இல்ல நாடிலாம் ஒரு கண் நேற்று அக்கா அந்த படிக்கிற வந்துட்டு நாடி தான் பிடிச்சி பிடிச்சி இழுத்து வந்தோம் நேற்று வந்து நாடி எஞ்சோண்டை வடிவா கிடைக்காமோ அப்படி கேட்க வந்துட்டு அப்பமெல்லாம் சுட்டு சாப்பிட்டாங்க.
ஆ சரி
உண்மை வந்து நல்லா இருந்தது உண்மையா?
எனக்கு துட்டு தாரவே
உண்மை உனக்கு
ஆ உங்களோட ப உங்க பதத்தை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு.
நீங்க எப்போ எவ்வளோ காலத்தை செய்றீங்க அப்பம்?
நாங்களே இப்போ வாங்கி செய்கிறோம் தானே. விழிக்க கும்பிட்டு நாங்களானே முந்தி இல்லை இது பேசினாங்க சட்டை வச்சவா அவள நான் வந்து பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
ஆ இது என்னது அந்த அப்பம் தூக்குறா சட்டிக்கு? அவ ஆ அம்மா வந்து அது பேசினா சட்டி எடுத்து வச்சிருக்கா சின்ன பிள்ளைக்கு என்ன. ஆ பார்த்து நிற்கிறீங்களே.
ம்
அப்ப நீங்க எத்தனை அப்பம் சாப்பிடுனீங்க இன்றைக்கு?
நான் இன்றைக்கு நாலு சாப்பிட்டுட்டேன்.
ரெண்டு
நாலு. சும்மா இல்லை,
போடிக்கலாம் வேணும் உண்மைதான் சொல்கிறேன்.
நாலு சாப்பிட்டேன். நானுமே வந்துட்டு ஒரு பாதி சாப்பிட்டேன்.
அப்போ வந்து அம்மாக்கு வாய்.
ஓ
என்ன நான் பாதி அப்பம் சாப்பிட்டேன் பாதத்துக்கு.
நான் அஞ்சு அப்பம் சாப்பிடுனேன்.
ஆ
அவன் அஞ்சு வந்து இருந்தானாம்.
ஓ.
அவன் சாப்பிடக்கூடிய தான்.
சரி, கண்டிப்பா வந்துட்டு இந்த அப்பம் வந்து செஞ்செல்லாம் சாப்பிட்ருப்போம் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து எல்லாத்தையுமே காட்டையில என்னன்னு சொன்னா முதல்ல வந்துட்டு போட்டிருப்போம். நாங்கள் அப்பம் எல்லாம் சுட்டு வந்து போட்டுறதா வந்துட்டு நாங்கள் எல்லாத்தையுமே வந்து காட்டையில. அப்போ நார்மலா வந்துட்டு அம்மா செய்யறதை வந்துட்டு பார்ப்போம் என்ன பார்த்து நாங்கள் நல்லா இருந்தது.
ம்
அம்மா வந்துட்டு சரியான குயிக்கா இருக்கா நாங்கள் அப்பம் சுடுறதில்ல.
அப்பன் சொல்ற சரியான கோச்சு
மற்றபடி இந்த வீடியோ வாங்க எடுக்க கொள்ளனா அதுல வந்து ஸ்லோ ஆயிடுவோம். அந்த அப்பங்கள் சுடுறதுன்றா நல்லா வைக்கப்படுறான்.
சிலவாகி இப்போ வெக்கப்படுறான் எல்லாம்.
என்ன சொல்ற, வயசு கூட கூட இது குறையுது,
ஆ
ம்
இந்த எல்லாம் குறையுது என்ன அதெல்லாம்
ம்.
ஆமாடா.
குறையட்டும். அப்படி கேட்க வந்து இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.